Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா viralimalaiயில் இருக்கிறவங்க. கரெக்டாக இன்றைக்கி viralimalaiயில் என்ன ஃபங்க்ஷன்னா jallikattu. இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு jallikattu, ஈவினிங் வந்தீங்கன்னா viralimalai பூச்சேறுதல் வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ jallikattu தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. jallikattu சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் லேட்டாகி போயிட்டு இருக்கிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஈவினிங் நாலு மணிக்கெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டாங்க.
யார் maadu தம்பி? எல்லாரும் துண்டை சுத்துறாங்க, யார் maadu கேக்குற சொல்றாங்க பாரு.
கைத்த
செங்குறிச்சி பூவரசன் மாடுப்பா.
ஒரு அண்டா கயிறு இல்லாமே விட்டுருக்கலாம்ப்பா.
maadu சூப்பர் maadu. Sengurichi Poovarasan maadu வெற்றி பெற்றிருப்பான்.
கைத்தோட விட்டுட்டீங்க போங்க.
ஃபஸ்ட்டு வந்து அந்த வெள்ளைக்காலை வேறு லெவலுங்க. செம்ம ஆட்டம், சரியான ஆட்டம், பயங்கரமாக இருந்துச்சு.
ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நம்மளே கருப்பு பார்த்தா maadu பிடிக்கிறாங்க, பயங்கர கருப்பா இருக்காங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
வீரர் வெற்றி பெற்ற தம்பி பக்கத்துல நான் ஒரு போட்டோ எடுத்து பொண்டாட்டி இதை காட்டணும். ஹலோ, என்னை விட கருப்பா இருக்கேன் பாரு என் தம்பி.
ஃபஸ்ட்டு இதில் kaalai வேறு லெவலில் ஆடிச்சு. செகண்ட் இதில் இந்த காளையும் நல்லா தான் ஆடிச்சு, இருந்தாலும் புடிமாடு ஆயிடுச்சு.
வேகமா விட்டுறா, விட்டுறா, நல்லா பிடி. சூப்பரா தம்பி விட்டுறாரா, நல்லா போயிடா. விட்டுறா, விட்டுறா, சூப்பர் kaalai, சூப்பர் வீரர். maadu நல்ல முயற்சி பண்ணி வீரர் நல்ல வீரமலைக்கு வந்த மாதிரி பகவதி அம்மன் கோயில் மாதிரி maadu விளையாட்டு மாதிரி பிடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பர்
தூக்கி எடுத்து ஒருத்தர் மட்டும் காத்து பிடிக்கலாம்.
சூப்பர்.
அழகு அழகு அருமையான kaalai kaalai வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி வழங்கும் ஒரு பெரிய அண்டா. அப்படியே கையில போட்டு கூட்டிட்டு
சிறப்பான முறையில் ரொக்க பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் அதன் பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அதன் கென்னடி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கீரத்தாளப்பட்டி ஆனந்த் மாடுப்பான். கீரத்தாளப்பட்டி ஆனந்த் maadu.
jallikattuலாம் அங்கே உள்ள வேறு லெவலில் நடந்துட்டு இருந்துங்க. வந்தோடனே ஸ்ட்ரைட்டாக மேலே தான் ஸ்டேஜில் போய் இன்னும் ஏறின்னு பார்த்தோம். கூட்டமும் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இப்போ நம்ம திரும்பவும் இங்கே டோக்கன் கொடுக்குற இடக்கே வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, இங்கே வேறு ஒரு காளையை அவுத்து விட்டாங்க. இது என்ன தாண்டு தாண்டிட்டு இருக்குது பாருங்க.
maadu அட்டிக்குள்ள திணிக்கிறாங்க தெரியுமா?
இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிற டோக்கனை உள்ளே கொடுத்து காளையை என்ட்ரி பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகணும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சரியான க்ரௌடாக இருக்குது. வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. ஓவர் வெயில் அடிச்சிட்டு இருக்குது, நிற்கவும் முடியலை. அங்கே நிழலுக்கும் ஒன்றும் இடம் இல்லை சரியா. kaalai வந்துட்டு எந்த kaalai கம்மியான டோக்கனில் இருக்குதோ அதை தான் ஃபஸ்ட்டு உள்ளே விட்றாங்க. சப்போஸ் நம்ம அதிகமான டோக்கன் வச்சுட்டு முன்னாடி போய் நின்னாலுமே அங்கே கம்மியான டோக்கன் இருக்கிறவங்கள தான் ஃபஸ்ட்டு உள்ளே விட்றாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா வாக்குவாதம் வந்துட்டு இருக்குது. ஏன்னா மெயினான பஞ்சாயத்தே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தாங்க உள்ளே போகிறது தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஓப்பன் பிளேஸாக விட்டுட்டாங்க, அப்படியே எல்லாமே போய் மொத்தத்தில் நிற்கிற மாதிரி. அதனால் அந்த இடத்துல ஓவர் அடித்தடி சண்டையாக வந்துக்கிட்டே இருக்குதாங்க. ஸ்டேஜை பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து சின்ன ஸ்டேஜ் தான் போட்டுருக்குறாங்க. அதனால் கூட்டம் நிற்கவே முடியலை, நிற்க அங்கே இடமே இல்லை.
நம்ம நின்றுட்டு இருந்ததே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நின்றுட்டு இருந்தோம். சரியான கூட்டமாக இருந்துச்சு. இங்கே கலெக்ஷன் பாயிண்ட் தாங்க இருக்கிறதுலே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா எப்படின்னா கரெக்டாக இது viralimalai டு இனாம்குளத்தூர் ரோட்டில் வந்துட்டு பைபாஸில் திருப்பி விட்ருக்குறாங்க. வேறு சைடு திருப்பி விடுறதுக்கும் வழி இல்லை. அந்த சைடு குளத்துல தண்ணியும் கிடக்குது, அதனால் திருப்பிட முடியலை. அதனால் கலெக்ஷன் பாயிண்ட் ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிறதுனால maadu வந்துட்டு ஈஸியாக அங்கிட்டு இங்கிட்டு வெளியே ஓடிடுது. பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பாருங்கள், பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்கள். ஓகேங்க, நம்ம வாங்க ஃபஸ்ட்டு போய் நம்மளோட kaalai ஒன்று பசங்க கொண்டு வந்துருக்குறாங்க. அதை அவுக்கிறத போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட காளைங்க, வீரா காளையோட பேர். நம்ம ஃப்ரெண்டு தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க, சேகர்னு. நிற்கிறாங்க பாருங்கள் பசங்க. இந்த காளையை தான் இப்போ நம்ம அவுத்து விட்றதை பார்க்க போகிறோம். நம்மளோட kaalai வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறைக்கு பக்கத்தில் இருக்கிற உசிலம்பட்டியிலேருந்து எடுத்து வந்துருக்குறோம். ஆல்ரெடி ரெண்டு மூணு kaalai அவுத்து விட்டாச்சு இங்கே லோக்கலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட kaalai. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கொண்டு வந்துருக்குறோம். ஏன்னா டோக்கன் வந்துட்டு லாஸ்ட்டாக தான் கிடச்சிது, அதனால் இப்போ கொண்டு வந்துருக்குறோம். இந்த ஒரு இடத்துல தாங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் பஞ்சாயத்தாக இருக்குது. அதான் அந்த இடத்துல வந்துட்டு ஓப்பன் பிளேஸில் விட்டுட்டாங்க. ஏன்னா லைனாக விட்டுருந்தாங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே லைனாக உள்ளே போயிருந்துருக்கலாம். இது வந்துட்டு ஓப்பனில் விட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக வந்துட்டு குமிஞ்சு கிடக்குறாங்க. அங்கேருந்து டோக்கன் படி கம்மியான டோக்கன் நம்பரில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிட்டு லாஸ்ட்டாக டோக்கன் நம்பர் அதிகமாக இருக்கவங்கள லாஸ்ட்டாக அனுப்புனாலுமே இந்த இடத்துல வந்துட்டு எல்லோரும் ஒரே மாதிரி தான் நிற்கிறாங்க. அதனால் ஒரே மாதிரி நிற்கிறதுனால வந்துட்டு அதிகமாக இருக்கிற டோக்கன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி இடிச்சு தள்ளிட்டு உள்ளே போயிடுறாங்க. இந்த ஒரு இடத்த மட்டும் உள்ளே கிராஸ் பண்ணி போயாச்சுன்னா அவ்வளோதாங்க, ஈஸியாக போயிடலாம். அங்கிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் உள்ளே கொண்டு போயிடலாம். ஆனால் அந்த இடத்துல போகிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மணி நேரத்துக்கு நெருங்கி ஆயிரும். நாங்களே ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு அக்காலாம் பாருங்கள் காலையை கொண்டாந்து பிடிச்சி வச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம். பசங்க கொண்டுட்டு வந்து நிற்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதில் லேடிஸ்லாம் கொண்டாந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதான் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கேம்ப்பு. இங்கே வந்துட்டு காலை ஏதாவது இஷ்யூ இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் செக் பண்ணுற மாதிரிலாம் தெரில, நார்மலாகவே உள்ளே விட்டாங்க. ஆனால் அங்கே உள்ளே நிற்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய காலை வந்து உதைக்குதுங்க. பக்கத்து பக்கத்தில் இருக்கவங்க இங்கே பாருங்கள், சொல்லும் போதே பாருங்கள் ஒருத்தவங்க உதச்சிருச்சு பாருங்கள். அதனால் பின்னாடி காலைக்கு பின்னாடி நிற்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக நிற்கணும். செம்மையாக உதைக்குது. நிறையா பேர் ஒத்த வாங்கிட்டு தான் எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம kaalai வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க ஏதோ ஓரளவு கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துருக்குறோம். பார்த்திங்கன்னா இங்கனே பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கனே தான் நின்றுட்டு இருக்கிறோம். இதுலேருந்து மட்டும் உள்ளே வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக உள்ளே கொண்டு போயிடலாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதா இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள் காளையை பிடிச்சிக்கிட்டு. இங்கே இந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னா அங்கே வந்துட்டு கமிட்டி டீம் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் தான் கமிட்டி டீம் மேலே அந்த கம்பி மேலே உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தலாக நீ வா நீ வான்னு சொல்லிட்டு வரிசையாக அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. அதை யாரும் கீழே இருக்கிறவங்க கேட்கல. நான் நீன்னு முந்தி அடிச்சுக்கிட்டு முன்னாடி இழுத்துட்டு போகிறதான் பார்க்குறாங்க. வரிசையாகவே யார் சொல்கிறதையுமே கேட்கல. போலீஸ் யாராவது இருந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் மிரட்டுவாங்க, பயப்படுவாங்க, லைனில் வருவாங்க. அது ஒன்று தான் பிரச்சனைங்க அந்த இடத்துல. அவ்வளோதாங்க. என்ன கொஞ்ச நேரம் தான் உள்ளே போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இப்போ உள்ளே கொண்டுட்டு வந்தாச்சுங்க ஏதோ ஒரு வழியாக. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க இந்த ஒரு இடத்துல இருந்து மட்டும் உள்ளே வாரதுக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்தாச்சு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து காளைக்கு தண்ணியை ஊற்றி விட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப இதுலேயே டயர்டாயிரும் போல் kaalai இந்த லைனில் கொண்டுட்டு வரதே. பாருங்கள் நம்ம காளையை பாருங்கள்.
எவ்வளோ தான் இனிமேல் உள்ளே இறக்குறதான் களத்தில். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கிட்டு வந்துடும். இங்கிட்ட வந்து ஒரு நாலஞ்சு காலை தான் நேராக இப்போ உள்ளே கொண்டு போய் இறக்கிற வேண்டியது தான். இந்த லைனில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த jallikattu kaalai வந்துட்டு அப்படியே வெறிச்சிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு முட்டும்போது அந்த கம்பி சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பி, இந்த கம்பியில் வந்து அந்த காளையோட கொம்பு வந்து மாட்டிக்குதுங்க. அது மட்டும் இந்த இடத்துல பார்த்து சேஃபாக தான் கூட்டிகிட்டு வரணும். நம்ம காலை பாருங்கள் பின்னாடி நிற்கிது. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காளையை உள்ளே கொண்டாந்து இறக்க போகிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சிறப்பு அந்த மாடு உசிலி jallikattu குரூஸ் மாதிரி வீரா, உசிலி jallikattu குரூஸ் மாதிரி வீராப்பா. கருப்பட்டி செட்டி என்ன கத்திட்டே கிடக்குற? என்ன என்ன சொல்லு? ஓமாரா உசிலி jallikattu குரூஸ் மாதிரி வீராப்பா. பழக்க தோஷத்துல கத்திட்டு நீனு.
நம்மளோட காலை உள்ளே வந்த நேரம் பார்த்தீங்கன்னா யாருமே உள்ளே நிற்கலை, எல்லாமே ஒதுங்கிக்கிட்டாங்க. யாராவது பிடிச்சி அடக்கி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. யாருமே பிடிக்கல, ட்ரை பண்ண கூட இல்லை, எல்லாருமே விட்டாங்க, அப்படியே வந்துருச்சு. எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கொண்டு போய் இறக்கியாச்சுங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ பரவாயில்ல, காலை ஜெயிச்சிருச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஆனால் சரியான க்ரௌடு, உள்ளே கொண்டு போயிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நம்ம காலை வந்து பெரிய வண்டியில் ஸ்ட்ரைட்டாக ஏற முடியலை, அதனால் பார்த்தீங்கன்னா சின்ன வண்டியில் ஏற்றி அதுலேருந்து இன்னொரு வண்டியில் மாற்றுறோம். மாற்றிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்போ கிளம்ப வேண்டியதான். அது பாருங்கள், நம்மளோட காளையோட ஜெயிச்சதுக்கான அண்டா கொடுத்துருக்குறாங்க. அண்டா வாங்கிட்டு வந்து வச்சாச்சு வண்டியில் முன்னாடி. இப்போ போய் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு வந்துடலாங்க. டைம் ஆகிடுச்சு, பசி எடுத்துருச்சு. அதனால் போயிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். jallikattu முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்துட்டு viralimalai பூச்சொரிதல் விழாங்க. அது இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதையும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
எம்பிஎன் ஐயனார் குரூப் லெக்கனாப்பட்டி பழனியாண்டி மாடுப்பா. எம்பிஎன் ஐயனார் குரூப் லெக்கனாப்பட்டி பழனியாண்டி மாடு. ஒருத்தர் மட்டும்.
அவ்வளோதாங்க, சாப்பிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஆயிடுச்சு சாப்பிட்டு வர்றதுக்கே போயிட்டு. இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா இருக்குது. ரொம்ப சாப்பிடாம இருக்கும், ரொம்ப மயக்கம் வர மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு காளையை பாருங்கள், என்ன வேகம் வந்துட்டு இருக்குது பாருங்கள். பா பயங்கரமாக போயிட்டு இருக்குதுங்க. நம்ம அங்கே வந்துட்டு மேலே ஸ்டேஜில் நின்று பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைங்க. ஆனால் அந்த கலெக்ஷன் பாயிண்டில் நின்று பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா த்ரில்லிங்காக இருக்குது, செம்ம ஃபன்னாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சராகவும் இருக்கும். பாருங்கள், இன்னொரு காளை வந்துட்டு இருக்குது பாருங்கள். இப்போலாம் அந்த பசங்கள்லாம் உள்ளே இறங்கி நின்றுக்கிட்டு ஒன்று ஒன்றா இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
மோரும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த காளையெல்லாம் பாருங்கள், விட்டோன்னே என்ன ஸ்பீடு பாஞ்சிட்டு போயிட்டு இருக்குது பாருங்கள். செம்ம ஸ்பீடு. அங்கேருந்து வர்ற வேகத்தை பாருங்கள், என்ன வேகம் வந்துகிட்டு இருக்குது பாருங்கள். நிற்காம பயங்கரம் விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது.
ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர். மாநில பொதுக்குழு உறுப்பினர் கெனடியன் சிறப்பாக சிறப்பு பரிசனை கௌரவ கெனடியன் அனுக்கு நன்றி.
இந்த காளையை பாருங்கள், உள்ளே வந்தோடனே பாருங்கள் சரியான ஆட்டங்க.
சூப்பர் காலைங்க. வீரர்கள் பெரிய ஆத்தாரியாத்தை நொறுக்கி எடுக்கிறேன். அது பெரிய கருப்பு மாட்டுக்கு வாங்கிட்டு போயிடும். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆனால் யார் மாடுனு ரிப்போர்ட்டர் உதயகுமார் என்ன சொல்லுவாங்க. அந்த மாடு மதுரை பாண்டிகோயில் மாடு ஜாக் போறோம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் viralimalai கொல்லிமலை டிரைவருக்கு அந்த மாதிரி பொன்னர் மாடு கொடி வீரன் சூப்பர் மாடு.
திருப்பி விடுப்பா மாட்டை.
உள்ள போய் வெள்ள சட்டை போட்டேனே, கொஞ்சம் வெளில போனேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் புரிஞ்சு பாரு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி வழங்கும் ஒரு பெரிய
தலைவர் அண்ணன் எஸ் எம் எஸ் முத்துசாமி மாடு ஒருத்தர் மட்டும். துறைக்குடி தலைவர் அண்ணன் எஸ் எம் எஸ் முத்துசாமி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்திய இந்தியன் ரயில்
ஆர்ஜிகே ரெங்கராஜ் மாடு மருது. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு விட்டுறா விட்டுறா நல்லா படி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்ல. வடமேடுபடி சந்தன பிரதர், நீங்க நிக்கும் போது ஒரு ஆளு கூட உள்ளடி.
மூணு பேர் நிக்கிறாங்க. ஆச்சாரியா நீங்க அப்புறம் மேல
ஆனா எப்படி மாடு அவுத்தாதீங்க, காவல்துறை உள்ளடிக்கிறாங்க. இது ஏற்கனவே அவுத்த மாடு. வீரர் வெற்றி பெற்றார்.
நீங்க
கருப்பைய மாடு ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி வழங்கும் ஒரு பெரிய அண்டா. ஆனா இங்க வாங்க,
ஏப்பா கோவப்படுற? பிங்க் கலர் சட்டை தம்பி ரொனால்டோ சூப்பர் மாடுப்பான். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
பெரிய அண்டா.
அதை வந்து அதை பனையடி கருப்பு கோயில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆளை பார்த்தாலும் மாடு போய் வீரர் விட்டுட்டான் பாருங்க. ஏய்
விழா கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
அழகு அழகா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது. புண்ணாக்கு தவிடுக்கு பூரா அந்த பொம்பளை பிள்ளை இவன் பூரா டென்ட் பீஸ்.
மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன்.
அடுத்த அணி தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ரெண்டு மாடு. என்னங்க இது இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுது? உள்ள வச்சு குத்துதே, கூட்டிட்டு போய் வாடி வாசலுக்குள்ள வச்சு மாடு அன்பு ஒரு ஆள் மட்டும் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒட்டுறா ஒட்டுறா நல்ல பல்ல கடிச்சு பிடிக்கிறானே. ஆத்தாரி தம்பி கணேசன் அடிய மாடு பக்கம்.
சேர் கொடுங்க, சேரு
pudukkottai அதிமுக கிளைக்கோட்டை செயலாளர் மேலவிடுதி ராஜ்குமார் மாடு. மேலவிடுதி காளிகிருஷ் ஐயனார் இருப்பான்.
சேரு சேரு.
மேலவிடுதி காளிகிருஷ் மாடு ஐயனார். காலை சூப்பர் காலை வெட்டி தேவபிரதேச மாடு மறையழகன் தான். மாறுட்டு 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 எடுத்தாங்க மாடு ஓட்டம் எப்படிடா அந்த பயம் எல்லாம் பாரு. எல்லாம் எட்டு ஆப்பு ஏழு ஆப்பு பதினஞ்சு கிலோ முப்பது கிலோ எல்லாம் தெரியுது. அளவிடான அப்படியே ஓட்டி கூட்டி போயிருங்க விளையாடுற மாடு. துண்டு சுத்தினவருக்கு வாழ்த்துக்கள். மாட்டோட அந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். அருமையான காலை மரக்காலை வாழை பிடிக்கூடாது தெரியும், வாழை பிடிக்காத அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருக்கும். மாவட்டம் என் சாத்தனூர் பொன்னைய நாட்டார் மாடு ஆர் எக்ஸ் என்று
நல்லா கொடு கொடு போட்டா.
அந்த காலையை பாராட்டி எஸ் வி போர்வெல் ஜோதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
இப்ப போன மாடு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கொஞ்சம் வேகமா வேகமா வேகமா. ஐயா ஐயா அமுக்க அமுக்க அமுக்கிறானே சின்ன பையன்.
மறுபடியும் சிபிடி
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பார்த்திபன் கொண்டாந்து இருக்கிற ஒருத்தர் மட்டும் அழகு அழகு ஆத்தாரியாத்த என்ன பாவத்தை அவன் எந்த குழியில குத்துதே பாடுறா தம்பி என்னன்னு போறான். ஐயா ஐயா அசால்ட்டா நினைக்க கூடாது பாருங்க. நல்ல மாடுங்க, வாழை பிடிக்காதுனே, வாழை பிடிச்சா கெட்டு போயிரு மாடு. நல்ல காலை நல்ல வீரர் மாடு நல்ல மூணு வாட்டி முயற்சி பண்ணுச்சு.
காளைக்கும் சிறப்பு பரிசு, வீரருக்கும் சிறப்பு பரிசு கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம். viralimalai ஸ்ரீ இந்தியன் சார்பா அந்த மாடு மாடுபிடி
அதுவா வரும்.
ஓட்டுற ஓட்டுற நல்ல ஆத்தாடியா கருப்பன் கோட்டுப்பட்டி கருப்பு திருநாவுக்கரசு தலைவர் மாடு சூப்பர் ரிப்போர்ட் ரிப்போர்ட் என்ன ஆச்சு எரியுது இங்க?
மாடு
ஐயா மஞ்சள் போடாதே, ஐயா திரும்ப வேகமா எரிய. ஒரு நிமிஷம் ரிப்போர்ட் ரிப்போர்ட். அட ஒப்பம் தந்திர மஞ்சள் போட்ட நல்லா இருந்தா நல்லா இருக்கிறாரு.
மண்ணு மண்ணை போடணும்பா. மண்
மண்ணை போடனா மஞ்சள் போட்டு.
காலில் மிதிச்சாலும் போடுங்க, காலில் மிதிச்சாருங்க.
ஐயா ஐயா
எவனோ சிகரெட் ஏதோ அடிச்சுட்டு அப்படியே போட்டு போயிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபயர் ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் விட்டுருந்தா ஃபுல்லாகவே ஃபயர் ஆகியிருந்திருக்கும். நல்ல வேளை டக்குனே பார்த்துட்டாங்க.
ஐயா
திரும்பி பார்த்தப்பா மாடு ரிட்டர்ன் பாடி வாசல் போயிடுச்சு.
இந்த மாடு அருந்து ஒருத்தர் மட்டும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு இருப்பான். செங்குறிச்சி பாஸ்கர் மாடு பத்திரம் பணம் எப்படி சம்பவம் தலைவர் என்ன அப்படி நிப்பாட்டிக்கணும்.
தலை அடுத்து
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு ஆத்தாரியாத்த தெரிக்க விடுது, களமே அதில் விடுது. ஆனால் எஸ்விடி போர் வசன ஜோதி வழங்கும் ரொம்ப பரிசுதான்.
ஏ மஞ்சள் போடாங்க, மஞ்சள் மஞ்சள் யாரையா போடுறது?
மஞ்சள் போட மஞ்சள் போடாத. எஸ்விடி போர் வசன ஜோதி வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான காலை காலை வெட்டி பெற்றிருப்பான். காலை வெட்டி பெற்றது. கை தூக்கி ஆட்டம் போட்ட பிங்க் கலர் டிஷர்ட் ரெண்டு பேரும் வெட்டி போட்டீங்க. பிங்க் கலர் சட்டை என்னையா ஆட்டம் ஆடுறீங்க நீங்க? ஆனா எப்படி நிப்பாட்டுங்க கொஞ்சம்.
மாட்டுக்காரு எங்க பாருக்காரு?
அடே கொஞ்சம் அப்படியே முப்பது பேஜ் மாத்திரமானே. இதான் அந்த பேஜ் கடைசி மாடு viralimalai புல்லட் குரூப் எஸ்பி குட்டிப்புலி
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க சரியான ஆட்டங்க. ஒரு காலை லாஸ்ட்டில் வந்து நல்லா ஆட்டம் காமிச்சிட்டு இருக்குதுங்க. களத்தில் நின்று ஆடுது பாருங்க. எல்லாம் ஃபுல்லாக மல்லிகைப்பூலாம் சுற்றி விட்ருக்குறாங்க மாட்டுக்கு. செம்ம ஆட்டம். அங்கே பாருங்கள், யாரையுமே பக்கத்தில் கூட விடலங்க. வெறித்தனமாக இருக்குது.
ரகு மாடுப்பான். கோவிந்தன் தம்பி ரகு மாடு மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பான். அருமைங்க. சின்ன பழனிப்பட்டி முத்துராமன் மாடு கருப்பு சிங்கம் ஒருத்தர் மட்டும் மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
ஆப்ஷன் கொடுத்தாச்சு, எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்க சொல்லி. ரைட்டு,
அந்த ஆள் சேர்த்து கொடுப்பது அரிசி வாங்கிருக்கு. மாடு வெட்டி திருறபடி ஒருத்தர் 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 ஏய் ஐயே நேருக்கு நேரம் மோதுறாங்க. மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
வீட்டுக்காரர் எத்தனை தடவையா சொல்றது?
ஒரு ஆள் ஒரு ஆள் இவர் தங்க தூக்கி சாச்சாப்புல இருக்காரு பாவம். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பான். ஆனா அவங்க சைஸுக்கே இருக்கு. சரி ஐயா ஐயா ஒரு ஆள் பிடிச்சாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் மங்களாப்பட்டி பழனியாண்டி மாடு
மாடு ரிட்டர்ன் பா, பாத்துக்கங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அட உட்காருங்க, தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், உட்காருங்க. அண்ணே குண்டனே தேங்காய் துண்டு போட்டானே, உங்க உட்காருங்க. நீ முதல்ல மாடு வெட்டி
இந்த களத்தில் இருக்கிற வரையும் தாங்க jallikattu காளையை பார்க்க முடியும். அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கேட்டை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அவ்வளோதான், காளையை விரட்டி பிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா பெரிய வேலையாக இருக்கும். கயிறு போடுறதுன்னு கயித்தை தூக்கிக்கிட்டு காடு மேடாக அலைய வேண்டியதான் காளையை தேடிக்கிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த காளையெல்லாம் பாருங்க, இங்கனே உள்ளேக்குள்ளேயே கேட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மறிச்சிட்டாங்க. மறிச்சுங்கனே கயிறு போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். உள்ளே நல்லா அவுட்டரில் நின்று பார்க்குறது தாங்க வேறு லெவலில் நல்லா enjoyments டாக இருக்குது. செம்ம ஜாலியாக இருக்குங்க பாருங்கள். ரெண்டு மாடு பாருங்கள், ஒன்று பின்னாடி ஒன்றே ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு போனாலும் அங்கிட்டு போகுது, இங்கிட்டு வந்தாலும் இங்கிட்டு வருது. கயிறு போடவும் சரியாக ஒன்றும் தோது இல்லை, ரெண்டு மாடு நிற்கவும். பாருங்கள், மூணாவதாக இன்னொரு மாடு வேறு வந்து நின்றுக்குச்சு பாருங்கள்.
பணத்தை தேடி வைக்கிறது, பணத்துல என்ன பண்றாங்க அது பூரா பண்றது, முடி வெட்டுறது, அது மாதிரி பணத்துல மாடுபடி வீரர் வெட்டி போயிட்டா இருப்பான். கத்தாலப்பட்டி சின்னையா மாடு விட்டுறாங்க. நல்லா புடி, நல்லா புடி, நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத விட்டுறாத. மாடுபிடி மாடுபிடி வீரர் வெட்டி போயிட்டா இருப்பான்.
இந்த காளையெல்லாம் பாருங்கள் என்ன வேகம் போய்கிட்டு இருக்குது பாருங்கள். கயிறு போட்டுமே நிற்கலை. அது காட்டுக்குள்ளே மட்டும் உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அதை தேடி கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதுதான் ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்கும். பின்னாடியே ஓடிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் பின்னாடி பாருங்கள், மூணாவது இன்னொரு காளையும் ஓடுது பாருங்கள். ஒன்று பின்னாடி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான், உள்ளே காட்டுக்குள்ளே போயிடுச்சு.
பின்னாடி பாயிண்ட்ல எல்லாம்.